சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரக சேர்க்கைகளில் ஒவ்வொரு கிரக சேர்க்கையாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குரு புதன் இந்த இரண்டு கிரகங்களுடைய இணைவு ஒருவருக்கு இருந்தால் ஸோ அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தில் குருவும் புதனும் ஒரே ராசி கட்டத்தில் இருக்கிறது. குரு புதன் பரிவர்த்தனை, அதாவது குரு வீட்டில் புதன் இருக்கிறது, புதன் வீட்டில் குரு இருக்கிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கன்னியில் குருவும் மீனத்தில் புதனும் இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வை, குரு புதனுடைய பார்வைகள் இந்த அமைப்புகளில் இருந்தால் ஸோ இதை தான் நம்ம வந்து கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்கிறோம். குரு பகவானை எடுத்துக்கிட்டோம்னா நவகிரகங்களில் சுபகிரகம், புத்திரகாரகன், தனகாரகன், நீதி, நேர்மை இதையெல்லாம் பறைசாற்றுகின்ற கிரகம். ஏட்டு கல்வி, புதனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அனுபவ கல்வி. அதை புதனும் பார்த்தீங்கன்னா கல்விக்காரகன் தான், குருவும் பார்த்தீங்கன்னா அறிவுக்கு காரகமான ஒரு கிரகம் தான். ஸோ குரு வந்து நம்ம படித்து தெரிஞ்சுக்கிற ஒரு அறிவு அப்படின்றது வந்து குருவுக்கிட்ட அதிகமாக இருக்கும். புதன்கிட்ட பார்த்தீங்கன்னா படிப்பின் மூலமாக வரக்கூடிய அறிவு, அனுபவத்தின் மூலமாக வரக்கூடிய அறிவு. ஸோ இது ரெண்டுமே வந்து புதன்கிட்ட அதிகமாக இருக்கும். இப்போ நவகிரகங்களில் உறவின் ரீதியாக இந்த குருவுக்கும் புதனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்பு இருக்கின்றது. புதனுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டெப் ஃபாதர் அப்படின்ற ஒரு அமைப்பு தான் குருவுக்கு வரும். புதன் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய மகன், குருவினுடைய மனைவிக்கும் சந்திரனுக்கும் பிறந்தவர் தான் இந்த புதன். அதனால இரண்டு கிரகங்களும் பகை கிரகங்கள். புதன் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அணியில் வரக்கூடிய கிரகம். நான் மெயினாக இதை எதுக்கு சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவர்கள் இரண்டு கிரகங்களும் பகை கிரகங்கள் தான். பட் ஆனால் குருவும் சுபர், புதனும் சுபர். புதன் பார்த்தீங்கன்னா கல்விக்காரகன், வித்யாகாரகன், அறிவுக்கு காரகமான கிரகம். ஒருவருடைய அறிவு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா புதனை வச்சு தீர்மானிக்கலாம். அதே மாதிரி கணிதம், நுட்ப அறிவுகள், ஆராய்ச்சி திறன் இது எல்லாத்தையுமே தரக்கூடியவர் இந்த புதன் தான். புதன் வந்து எந்த கிரகங்களுடன் இருக்கின்றாரோ அந்த தன்மைக்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்வார். ஒரு சுபகிரகத்துடன் இருந்தாலும் சுபகிரகங்களுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்வதும், அசுப கிரகங்களோட இருக்கக்குள்ள அசுப கிரகத்தின் இயல்புக்கு ஏற்ப தன்மை மாற்றிக்கொள்வதிலும் வந்து புதன் வல்லவராக இருப்பார். ஸோ புதன் அப்படின்ற ஒரு கிரகம் தன்னிச்சு இருக்கிறது அப்படின்றது தான் அவருடைய முழு பலனையும் தரும். ஒரு ஜாதகருடைய கட்டத்துல புதன் இருக்கு அப்படின்னா தன்னிச்சையாக நின்று பலன் கொடுத்தால்தான் புதன் தன்னுடைய முழு பலனையும் தருவார். தன்னுடைய ஆதிபத்திய பலனாக இருக்கட்டும், இல்லை காரக பலனாக இருக்கட்டும். ஸோ இந்த பலன்களை எல்லாம் தனித்து நிற்கையில் முழு முழுமையாக தரக்கூடியவர் தான் புதன். அதே இந்த புதன் பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களோட சேர்ந்தாரு அப்படின்னா அந்த கிரகங்களுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டு அந்த பலனை வேறுபடுத்தி தருவார். ஸோ மாறாக தரக்கூடியவர்.
சரிங்களா? இதுதான் புதனுக்கு உண்டான வித்தியாசம். ஏன்னா நவகிரகங்கள்லேயே புதன் தான் பார்த்திங்கன்னா ஒரு நடுநிலையான கிரகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதி புத்திசாலித்தனம், அதி மேதாவித்தனம், முந்திரிக்கோட்டத்தனம் இது எல்லாமே வந்து புதன்கிட்ட ரொம்ப அதிகமாகவே இருக்கும். குருவும் பார்த்திங்கன்னா அறிவு அறிவை மற்றவர்களுக்கு தரக்கூடிய கிரகம் தான். போதனை, ஆசிரியர், குரு. புதனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிகப்படியான நிறை நினைவாற்றல், அறிவுக்கு காரகன். எந்த ஒரு விஷயங்களை எடுத்துக்கொண்டாலுமே கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் அப்படின்றது வந்து இவர்களுக்கு இருக்கும். புதன் வலுத்துருச்சு, புதன் திசையெல்லாம் வருது ஒருத்தருக்கு அப்படின்னா ஸோ எதையாவது தேடி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் நிறைய கற்றுக்கணும், உலகத்தில் இருக்க எல்லா விஷயங்களுமே நமக்கு தெரியணும் அப்படின்ற எண்ணம் வந்து இவர்கள்கிட்ட வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா புதன் வந்து கணக்கு, ஸோ கணக்கு போட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது இருக்குது. கணித திறமை அப்படின்றது புதன் வலுத்திருந்தாதான் அவர்களுக்கு வந்து நல்லா நன்றாக இருக்கும். ஜோதிடம் குரு புதன் சேர்க்கை அப்படின்றது பார்த்திங்கன்னா முதல் தரமாக இந்த ஜோதிடத்தில் செயல்படுகின்றது அப்படின்னே சொல்லலாம். குரு புதன் இணைந்தவர்கள் கண்டிப்பாக ஜோதிட புலமை வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். இந்த ஜோதிடத்தில் வரக்கூடியவர்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் குரு புதனுடைய தொடர்பு அப்படின்றது வந்து இருக்கும். இதில் மற்ற கிரக சேர்க்கைகளும் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த குரு புதனுடைய சேர்க்கை அப்படின்றது ஜோதிடத்தில் முதல் தரம் வாய்ந்த ஒரு ஜோதிடரை உருவாக்குவதில் ஒரு வல்லமை வாய்ந்த சேர்க்கையாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸோ இந்த இரண்டு கிரகங்களும் தரக்கூடியது சரஸ்வதி யோகம். ஏன்னா வித்யாகாரகன் புதன், குரு ஆசிரியர் சொல்லக்கூடிய இந்த குரு பகவானும் இணையக்கூல ஸோ அந்த நபரை மிக ஒரு வல்லமையுடைய நபராக தன்னுடைய அதி புத்திசாலித்தனத்தினால் அனைத்தையும் கிரகிக்கக்கூடிய ஒரு விஷயங்களை வந்து அந்த ஜாதகருக்கு இந்த இணைவு, இந்த சரஸ்வதி யோகம் அப்படின்றத உருவாக்கி விடுகிறது. ஏன்னா நம்ம கல்வி ஒரு குழந்தைய வந்து முதல்ல நம்ம படிக்க அனுப்பக்கூட சரஸ்வதி கடவுளை தான் நம்ம வணங்கிட்டு போக சொல்லுவோம். ஸோ அந்த வகையில் இந்த இரண்டு கிரகங்களும் இணைந்திருக்கிறது அப்படின்றது ஒருவருடைய ஜாதகத்தில் சரஸ்வதி யோகத்தை தருகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். ஸோ அப்போ இந்த குருவும் புதனும் ரொம்ப அதி புத்திசாலித்தனத்தை ஒருத்தருக்கு வழங்கி அதன் மூலம் நிறைய விஷயங்களை வந்து தெரிந்து கொள்ள செய்வது. இவங்க வந்து ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா இவர்களுடைய அறிவை பயன்படுத்தி தான் அந்த ஒரு பெரிய நிறுவனமே இயங்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கான ஆற்றல் இவர்கள்கிட்ட இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே நுணுக்கமாக அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை செயல்படுத்த கூடிய ஆற்றலும், அதே மாதிரி இன்னும் நிறைய புதிய புதிய விஷயங்கள், புதிய புதிய கண்டுபிடிப்புகளை எல்லாம் அந்த நிறுவனத்திற்கு வந்து கொண்டு வரக்கூடிய ஆற்றலும் இவர்களுக்கு நிறைய இருக்கும். அனுபவ ரீதியாகவும் சரி, ஆராய்ச்சியின் மூலமாகவும் சரி, படிப்பின் மூலமாகவும் சரி முன்னேறுபவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் தேவையில்லை, தன்னுடைய புத்தியின் மூலமே பெரிய ஆளாக ஆகக்கூடிய விஷயம் இவர்களுக்கு இருக்கு. அதனால் பணத்தை வச்சு இவங்க முன்னேறுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இவர்களுக்கு கிடையாது. ஸோ குரு தனக்காரகன் இல்லைங்களா, புதன் கல்விக்காரகன்.
ரெண்டுமே சேரக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு அந்த பெரும் பொருள் சேர்க்கை, பணத்தினுடைய செல்வ சேர்க்கை எல்லாமே வந்துடும். அதே மாதிரி நல்ல புகழுடைய ஒரு அமைப்பு, நிரம்ப முன்னேறுவதற்கான தகுதிகள் எல்லாமே இவர்களுக்கு இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு அட்வைசராக இருப்பாங்க. பள்ளிகள்லையும் சரி, அரசியல்வாதிகளுக்கும் சரி, ஒரு பெரிய பெரிய நிறுவனங்களுக்கும் சரி, இவங்க வந்து ஒரு பெரிய அட்வைசராக இருக்கக்கூடிய விஷயம், ஆடிட்டர்களாக, ஆசிரியர்களாக, குருமார்களாக. ஏன்னா குருன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ அந்த இடத்துல ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்துடும். கணிதத்துறையில் வல்லுநர்களாக, ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி செய்து நுணுக்கமாக அதனுடைய தன்மையை வந்து உலகிற்கு வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். குருவும் புதனும் ஒருவருடைய ஜாதகத்துல எங்க இருந்தா இந்த யோகம் மிக அதிகப்படியாக வேலை செய்யும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த குருவும் புதனும் எங்க இருந்தாலுமே நல்லதுதான். மேஷத்துல இருந்து மீனம் வரை பன்னிரெண்டு ராசியில எங்க இருந்தாலுமே நல்லதுதான். இந்த இரண்டு கிரகங்களுடைய இணைவு பன்னிரெண்டு ராசிகளுக்குள் எங்க இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு கல்வியின் மூலம் நல்ல முன்னேற்றம் தரும். ஒரு சிலருக்கு கல்வி இல்லை அப்படின்னாலும் அனுபவத்தின் மூலமாகவும் உங்களுடைய வாழ்ந்த வாழ்க்கை முறையிலேயே நிறைய விஷயங்களை உணர்ந்து மற்றவர்களை வழிநடத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் யார்கிட்டயாவது அட்வைஸ் கேட்கணும் அப்படின்னா அந்த குரு புதன் இணைவு உள்ளவர்கள்கிட்ட அவங்க கிட்டேருந்து நீங்கள் அட்வைஸ் கேட்குறதும், அதே மாதிரி அவங்க கிட்டேருந்து ஒரு நோட்டோ புத்தகமோ பேனாவோ வாங்குறதும் ஸோ உங்களுக்கு மிக ஒரு அற்புதமான ஒரு விஷயங்களை உருவாக்கும். அப்போ இந்த கன்னியில் குரு புதனுடைய சேர்க்கை அப்படின்றது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல புதன் வலு பெற்ற நிலையில் இருப்பார், குரு பார்த்திங்கன்னா வலு குறைந்த நிலையில் இருப்பார். பட் இருந்தாலுமே இந்த கன்னி வீட்டில இருந்து தன்னுடைய சொந்த வீடான மீன வீட்டை பார்ப்பார். ஸோ அப்போது இந்த குரு புதனுடைய சேர்க்கை அப்படின்றது அந்த ஜாதகருக்கு முதல் தரமாக ஒரு யோகத்தை செய்யும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புதன் வலிமையுடையவராக தன்னுடைய செயலை செய்வார். அப்போ இப் புதன் குரு வ யார் வலிமையுடையவர்கள் அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ அவரவர்களுடைய சொந்த வீட்டில் இருக்கிறது. அதே மாதிரி புதன் எல்லாத்தையுமே கொஞ்சம் ஸ்பீடாக செய்வார். குருவை எடுத்துக்கிட்டோம்னா ஸ்லோவாகவும் செய்ய மாட்டார், ஸ்பீடாகவும் செய்ய மாட்டார், நிதானத்தோடு தன்னுடைய விஷயங்களை வந்து செய்வார். ஸோ இதுதான் குருவினுடைய தன்மை அப்படின்றது. கன்னியில் குரு புதன் சேர்க்கை, மீனத்தில் குரு புதன் சேர்க்கை, மிதுனத்தில் குரு புதன் சேர்க்கை, தனுசு வீட்டில் குரு புதனுடைய சேர்க்கை. இப்போ தனுசு வீட்லேயும் மீன வீட்லேயும் குரு வலுவுடையவராக இருப்பார். கன்னி வீட்லேயும் மிதுன வீட்லேயும் எடுத்துக்கிட்டோம்னா புதன் வலுவுடையவராக இருப்பார். ஓ ஸோ இந்த யோகம் அப்படின்றது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நன்றாக செயல்படும். அதே மாதிரி குருவை பார்த்த புதன் ரெண்டு பேரும் சமசப்தமாக பார்த்து கொள்றது, குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் புதனை பார்க்கிறது, தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் புதனை பார்க்கிறது. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா ஒருவருக்கு இந்த குரு புதன் தொடர்பு அப்படின்றது வந்துடும். பட் ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து கொடுக்கக்கூடிய பலன்களை விட பார்வையால் இவர்கள் தரக்கூடிய விஷயம், அதாவது குரு புதனை பார்த்து தரக்குள்ள ஸோ அந்த யோகங்களோட அந்த சதவிகிதம் அப்படின்றது வந்து குறையும். அப்போது இந்த குரு புதன் சேர்க்கை இருக்கின்ற நபர் எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில் நல்லபடியாக முன்னேறிடுவார், புகழ் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்ல பொருளாதார வளர்ச்சிகளும் அதே மாதிரி பள்ளிகள் வைத்து நடத்தக்கூடியது, கல்லூரிகள் வைத்து நடத்தக்கூடிய ஒரு விஷயங்களும் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு, ஒரு பெரிய நிறுவனங்களுக்கு அட்வைசராக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இந்த குரு புதன் சேர்க்கை அப்படின்றது ஒரு மிக சிறப்பான யோகம்தான். ஸோ இதில் இருக்கிற மைனஸ் அப்படின்றத பார்த்தோம்னா ரொம்ப அதிகப்படியான அதிபுத்திசாலித்தனம் இருக்கிறப்போ கொஞ்சம் ஹெட்வெயிட்டாக இருப்பாங்க இவங்க. ஸோ எல்லாமே தனக்கு தெரியும் அப்படின்ற விஷயம் இவர்கள்கிட்ட இருக்கும்.